எரேமியா 33வது அதிகாரம் 3வது வசனம்.
என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன்.
அப்போ இந்த வார்த்தை வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஒரு பரிச்சயமான வார்த்தை தான். எல்லாருக்குமே இந்த வார்த்தை தெரியும். ஜெபம் பண்ணும்போது இந்த வார்த்தையை நம்ம என்ன பண்ணுவோம்? ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, எனக்கு அறியாதமான காரியங்களை வெளிப்படுத்துங்க, எனக்கு எட்டாத காரியங்களை எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம அடிக்கடி நம்ம ஜெபத்துல கேட்போம். இந்த வார்த்தை வந்து யாருக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா, எரேமியா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் வந்து வெளிப்படுத்தின வார்த்தை தான் இது. நீ வந்து என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு தருவேன், நீ அறியாததும் நீ எட்டாததுமான காரியங்களை உனக்கு அறிவிப்பேன்னு சொல்லி எரேமியாவுக்கு ஆண்டவர் சொல்றார். எரேமியா யாருன்னு பார்த்தா அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசி, தேவனுடைய மனுஷன். அவர் வந்து ஒரு பென்யமீன் கோத்திரத்துல ஆசாரிய குடும்பத்தை சேர்ந்தவருடைய குமாரன் தான் யாரு? இந்த எரேமியா தீர்க்கதரிசி. அவருடைய காலகட்டத்துல பார்க்கும்போது அவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, அதாவது யூதேயா எருசலேம்ல இருக்கிற அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கான தேவனுடைய வார்த்தையை கொடுத்த ஒரு தேவனுடைய மனுஷன் தான் யாரு? இந்த எரேமியா தீர்க்கதரிசி. அவர் ஆண்டவர் வல்லமையா என்ன பண்ணார்? பயன்படுத்தினார். அவருக்கு கொடுத்த அந்த வார்த்தை, இது அவருக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை. அவர் வந்து காவற் கிடங்குல இருக்கிறப்போ அவருக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? இந்த வார்த்தைய கொடுத்து அவரை தேற்றுகிறார். அப்போ என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவரை நோக்கி கூப்பிடாம இருக்கோமா? சொல்லுங்க, கூப்பிடுறோமா இல்லையா? நீங்க எல்லாம் கூப்பிடுறீங்களா? தினமும் கூப்பிடுறீங்களா? நம்ம கூப்பிடுறோம். எப்படி கூப்பிடுறோம்? எதுக்காக கூப்பிடுறோம்? நீங்க சொல்லுங்க. நீங்க எதுக்காகலாம் ஆண்டவர் கூப்பிடுவீங்க சொல்லுங்க? நீங்களும் பேசலாம்.
கஷ்டம் வரும்போது ஆண்டவர்.
கஷ்டம் வரும்போது ஆண்டவர் கூப்பிடுவோம். அப்புறம் உதவிக்காக நம்ம கூப்பிடுவோம். சரி, ஆண்டவர் வந்து சொல்றாரு பாருங்க. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, மத்தேயு 7வது அதிகாரத்துல 21, 22, 23 இந்த 3 வசனத்தையும் வாசிங்க.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ செய்கிறவன்
பரலோகத்தில் இருக்கிற
என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன்.
பாத்தீங்களா? இப்போ நமக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்?
யாருக்கிட்டையாவது சொல்லுவோம், யார்கிட்டயாவது கேட்போம். பொதுவா மனிதர்கள் மத்தியில நம்ம ஒரு உதவி வேணா கேட்போம். அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ உனக்கு எதுனாலும் பரவாயில்ல, நீ என்ன பண்ணு, ஒரு ஃபோன் கால் பண்ணா நான் உடனே என்ன பண்ணிடுறேன், வந்துடுறேன், உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஒரு உலக மனுஷங்களை என்ன பண்றாங்க, அப்படி சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்போ நம்மை உருவாக்கின தேவன், வானத்தையும் பூமியையும் சர்வ லோகத்தையும் படைத்த தேவாதி தேவன் நமக்கு உதவி செய்ய பெரியவரா இருக்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க என்னை நோக்கி கூப்பிடுங்க. என்னது? என்னை நோக்கி கூப்பிடு, அப்போ நான் என்ன பண்ணுவேன், உனக்கு உதவி செய்வேன். ஒண்ணும் வேண்டாம், நம்ம இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, குழந்தை பிறந்தோடனே என்ன பண்ணணும், அந்த குழந்தை அழுகணும், கத்தணும், அழுகணும். அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம், சிரிப்போம். அந்த குழந்தை அழும்போது என்ன பண்றோம், நாம சிரிக்கிறோம். அது அழாம இருந்துச்சுன்னா நம்ம சிரிப்போமா? நம்ம அழுவோம் இல்லையா? அப்ப அந்த குழந்தை அதே மாதிரி அது வளர்ந்து வர்றப்ப என்ன பண்ணணும்னா, அது என்ன பண்ணும், அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணும், கூப்பிடுல. அப்படி கூப்பிட்டா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், அவ்வளவுதான், பரலோகமே நமக்கு என்ன ஆயிடும், கிடைச்ச மாதிரி சந்தோஷம் இருக்குமா இருக்காதா? பெற்ற தாய்மார்கள் தகப்பன்மாருக்கு நிச்சயமா தெரியும். அந்த குழந்தை வந்து என்ன பண்ணணும், நம்மளை அம்மா அப்பான்னு கூப்பிடணும். அதுக்கு தேவைக்கு என்ன பண்ணணும், அது நம்மகிட்ட கேட்கணும். அப்பெல்லாம் நம்ம ஆசைப்படுறோம்ல, அதே ஆசையை தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, நீங்க என்னை அப்பான்னு கூப்பிடணும், நீங்க என்னை நோக்கி கூப்பிடணும், அப்ப நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், உத்தரவு தருவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதே போல இந்த வசனத்தை பார்க்கும்போது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அதாவது நம்ம அவரை நோக்கி கூப்பிடுறது நல்லதுதான், ஆனா இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அவருடைய சித்தத்தின்படி, பிதாவோட சித்தத்தின்படி செய்கிறவன் தான் என்ன பண்ணுவானா, பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். அப்போ அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் நாம் என்ன பண்ணணும், அவரை நோக்கி கூப்பிடணும். அவருடைய சித்தத்தை செய்தா மட்டும்தான் பரலோக ராஜ்யம் போக முடியும். அது மட்டும் இல்ல, இந்த நாளில் நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவரை நோக்கி கூப்பிட விட்டுட்டோம்னா அந்த நாள், எந்த நாள், அந்த நாள் நியாய தீர்ப்பின் நாள். அந்த நாளில் நம்ம என்ன பண்ண வேண்டியதா இருக்குமா பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்க, உங்க நாமத்தினால தீர்க்க தரிசனம் சொன்னோம், உங்க நாமத்தினால அதிசயங்களை பண்ணோம், உங்க நாமத்தினால பேய்களை விரட்டணும், பிசாசுகளை விரட்டணும், பெரிய பெரிய ஊழியங்களை செய்தோம், பெரிய பெரிய பிரபலங்களா இருந்தோம். ஆனா என்ன இல்லை, ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு, உங்களை எனக்கு அறியேன்னு சொல்லிட்டாரு. அது எப்படி ஆண்டவர் அறியேன்னு சொல்ல முடியும்? அவங்க எல்லா அற்புதங்களும் செய்யறாங்களே, அப்புறம் எப்படி செய்ய முடியும்னா அவங்களுடைய சித்தத்தை அவங்க செய்யல.
அவருடைய சித்தம் என்னது, அதையெல்லாம் தேடி ஆராய்ஞ்சு பார்த்து அதை நம்ம செய்யணும். ஆனா அவங்க அதை என்ன பண்ணலையா, அதை செய்யாதனால அவர் அறியேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த நாளில நம்ம அவரை கூப்பிட தவறிட்டோம்னா அந்த நாளில நீங்க என்னதான் கத்தி கூப்பிட்டாலும் அவர் என்ன பண்ண மாட்டாரு, உங்களை அறியேன் அப்படின்னு சொல்லிடுவார். ஏன்னா நீங்க ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்துல வந்து உட்காரும் போது, அவருடைய கண்களில நீங்க படும்போது, நான் உங்களை பார்க்கலன்னு அவர் சொல்லவே முடியாது. ஏதோ வருஷத்துக்கு ஒரு தடவை, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம அவரை பார்க்குறோம் அப்படின்னா அவர் அதை என்ன பண்ண மாட்டாரு, பெருசா பார்க்க மாட்டார். தினந்தோறும் அவரை நம்ம அவருடைய கண்களை நாம படணும். அவருடைய கண்கள் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் எல்லார் மேலும் பார்க்குது. ஆனா நம்ம குறிப்பிட்டு நம்ம என்ன பண்றோம், அவருடைய கண்கள்ல அவரை நோக்கி கூப்பிடுறோம் இல்லையா? அப்பாங்கிற புத்திர சுவிகார ஆவியை நமக்கு கொடுத்திருக்காரு. பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்க்கும்போது கர்த்தாவேன்னு கூட யாரும் சொல்லக்கூடாது. ஏன்னா அவ்வளோ பரிசுத்தமான தேவன், அவரை நம்ம நாவினால அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு பழைய ஏற்பாட்டுல நம்ம பார்க்கிறோம். ஆனா இந்த காலகட்டத்துல ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு, புத்திர சுவிகார ஆவியை நமக்கு கொடுத்திருக்காரு, அப்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. புரியுதா? அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் மாத்திரம்தான் நம்ம இருக்கணும். சரி, நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடுறோம் இல்லையா? அப்போ தேவனிடத்துல நம்ம எப்படி அதை கேட்கணும் அப்படின்னா, எபேசியர் 5வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க.
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல்.
மதிய
அப்போ தேவன் வந்து அவருடைய சித்தத்தை உணர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாரு. நம்ம மதியற்றவர்களா இருக்கக்கூடாது. அப்போ நம்ம புத்தி உள்ளவர்களா இருக்கணும். நம்ம புத்தி உள்ளவர்களா இருந்து தேவனுடைய சித்தம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம உணரணும். இப்ப நிறைய வசனங்கள் கேட்போம், பிரசங்கங்கள் கேட்கிறோம், பைபிள் படிக்கிறோம். இது மூலமா தேவனுடைய சித்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து பார்த்து அதன்படி நடக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பழக்குவிக்கணும். அதை தான் தேவன் விரும்புறார். சரி, இப்போ தேவனுடைய சித்தம் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். தேவனுடைய சித்தம்னா என்னென்ன உங்களுக்கு தெரிஞ்சது?
அவருடைய வார்த்தையின்படி நடக்கும்.
ஊழியம் செய்யறது, அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறது.
அவர் வார்த்தையின் பிதாவுக்கு பிரியமான காரியம் தான் ஏசப்பாவோட
ஒருவனாகிலும் கெட்டு போவது பிதாவுக்கு சித்தம்.
ஓகே, சூப்பர். அப்புறம் பிதாவுக்கு பிரியமானது, அதெல்லாம் சித்தம்.
பிதாவுக்கு பிரியமான காரியங்களை செய்யறதுதான் ஏசப்பாவோட பிரியம்.
பிரியம் சித்தம் எல்லாம் ஒண்ணுதான். அதை நம்ம வாசிக்கலாம். 2 பேதுரு 3:9. பாஸ்டர் ஐயா சொன்னதுதான் நினைக்கிறேன். 2 பேதுரு 3:9.
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார்.
அல்லேலூயா. ஆண்டவர் என்ன விரும்புறாரு? அவருடைய சித்தம் என்னது?
எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். ஒருவராகிலும் கெட்டு போயிடக்கூடாது. யாருமே கெட்டு போயிடக்கூடாது. எல்லாரும் பரலோகத்துக்கு வரணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென். எல்லாரும், நாம எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்றதுதான் தேவனுடைய சித்தம். நாம் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். நாம் பாவிகளா இருக்கிறோம். இந்த பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற்று மனம் திரும்ப வேணும்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு? தன்னையே கொண்டு வந்து இந்த பூமியில அவர் கொடுத்தார். அவருடைய முதல் பிரசங்கம் என்ன தெரியுமா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கு. அதனால நம்ம ஒருவரும் கெட்டு போகக்கூடாதுங்கிறதா ஆண்டவருடைய சித்தம். இன்னொரு வசனம் கூட வாசிங்க, ரோமர் 12:2. இந்த வசனம் நம்மளோட சபையினுடைய ஒரு அடித்தளமான வசனம். ரோமர் 12:2.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். அப்போ நம்முடைய மனம் புதிதாகணும், புதிய ஒரு மனம் நமக்கு இருக்கணும். கிறிஸ்து இயேசுக்குள்ள வந்துட்டா நம்ம எப்படி இருப்போம்? புது சிருஷ்டியா இருப்போம். அடுத்தது 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 4வது வசனம் வாசிங்க.
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென், அல்லேலூயா. அவர் எதுல சித்தமுள்ளவராக இருக்கிறார்? எல்லாரும் ரட்சிக்கப்படணும். ஒருத்தர் கூட என்ன பண்ணிடக்கூடாது, விட்டு போயிடக்கூடாது. எல்லாரும் ரட்சிக்கப்படணும். எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவை என்ன பண்ணணுமா? அடையணும். இதுவே தேவனுடைய சித்தமா இருக்கு. சரி, அடுத்தது 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 16, 17, 18 இதை வாசிங்க.
எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
ஆமென். இந்த 1 தெசலோனிக்கேயர் 5ல நீங்க 11ல இருந்து 18 வரைக்குமே, முன்னாடி இருக்கிற 11ல இருந்து பார்க்கும்போது நன்மை செய்யுங்கள், ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படியுங்கள், சாந்தமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் கேட்கிறார்ல, ஒரு மணி நேரமாவது நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஸோ இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும், சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணணும். அடுத்து எல்லாவற்றிலேயும் என்ன பண்ணணுமா? ஸ்தோத்திரம் செலுத்தணும். நம்ம எல்லாத்துலேயும் நின்னாலும் சரி, நடந்தாலும் சரி, உட்கார்ந்தாலும் சரி, தும்முனாலும் சரி, எல்லா நேரமும் நம்மளுடைய மைண்டில் என்ன போயிட்டு இருக்கணும்? ஸ்தோத்திரம் போயிட்டே இருக்கணும். நான் இப்படி நினைக்கிறது உண்டு. என்னன்னா, நம்ம இந்த பூமியில வாழ்ற காலம் வரைக்கும், அதாவது கடைசி வரைக்கும், அவருடைய சமூகத்து போய் சேர்ற வரைக்கும் நம்ம ஸ்தோத்திரம் சொல்லணும். நான் தான் அதிகமா சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் நான் நினைப்பேன். நம்ம அந்த அளவுக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிட்டே இருக்கணும். அதனால நான் அப்படி நினைச்சது உண்டு. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு? எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அதுதான் என்னது? தேவனுக்கு முன்பாக அது சித்தமா இருக்கு. சரி, அடுத்தது மத்தேயு 8:2-3 வசனங்கள் வாசிங்க. மத்தேயு 8ஆம் அதிகாரம்.
அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான்.
பார்த்தீங்களா? ஆண்டவருக்கு என்னது சித்தம்? நம்ம எல்லாரும் சுகமா இருக்கணும், நம்ம வியாதியோடு இருக்கணும்னு சொல்லி அவருக்கு ஒரு நாளும் சித்தம் இல்லை. எல்லாருமே என்ன பண்ணணும்? ஆரோக்கியம் அடையணும், சுகத்தை பெற்றுக்கொள்ளணும், வலி வேதனையோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய சித்தம். அதனால நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய சித்தத்தின்படி நடக்கணும். அவருடைய சித்தத்தின்படி நம்ம நடந்துட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாமே கரை திரை அற்றவர்களா நம்ம என்ன பண்ணலாம்? அவருடைய பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? பிரவேசிக்க முடியும். அப்போ நம்ம வியாதியிலிருந்து அவர் என்ன பண்றாரு? விடுதலை தர விரும்புறாரு. அடுத்து பாருங்க, இப்போ நம்ம வேதத்துல அவருடைய சித்தம் செய்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்ம பார்க்க முடியும். ஆபிரகாமை பார்க்கலாம், யோசேப்பை பார்க்கலாம். எல்லாருமே நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க? ஆண்டவருடைய சித்தத்தை செஞ்சிருக்காங்க. புதிய ஏற்பாட்டு காலத்துல பவுல், பேதுரு இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க? ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி முடித்திருக்கிறாங்க. அதனால அவர்களை போல நாம என்ன பண்ண, நமக்கு அவங்க முன்மாதிரியா திருஷ்டாந்தமா செஞ்சிருக்கிறதுனால நாம என்ன பண்ணணும்? அதை ஃபாலோ பண்ணி அவருடைய சித்தத்தின்படி நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய காரியங்களை நம்ம நிறைவேற்றணும். அடுத்து இப்போ நம்ம எல்லாம் பார்த்தோம். ஓகே, இப்போ ஆண்டவருடைய சித்தத்தை செய்த ஒருவரை மட்டும் நம்ம பார்க்கலாம். வசனம் வாசிங்க. மத்தேயு 26வது அதிகாரம் 39வது வசனம்.
சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணினாரு? தம்முடைய சித்தம் இல்லாம பிதாவே என்ன பண்ணுங்க, உங்க சித்தத்தின்படி செய்யுங்க, என்னுடைய சித்தம் இல்ல, உங்க சித்தம் நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்றாரு? ஜெபம் பண்றாரு. அவர் முதல்ல என்ன வார்த்தை சொல்றாரு? என் பிதாவே. அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்களா? ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு? என் பிதாவே அப்படின்னு சொல்லி முதல்ல கூப்பிடுறாரு. அதனால நம்ம ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பா அதுல என்ன இருக்கணும்? என் பிதாவே, என் தகப்பனே, அப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? கண்டிப்பா நம்ம ஜெபத்துல மென்ஷன் பண்ணியிருக்கணும். அதனாலதான் பரமண்டலங்கள் ஜெபத்துல கூட ஆண்டவர் என்ன பண்றாரு? பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பரமபிதாவே, அவருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய கனத்தையும் மரியாதையும் நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும்? கொடுக்கணும். அந்த பரமண்டலங்கள் ஜெபத்துல கூட என்ன வரும்? அவருடைய சித்தம் வரும் இல்லையா? பரமண்டலத்துல உங்கள் சித்தம் செய்வது போல பூமியில உங்க சித்தம் செய்யுங்க ஆண்டவர் அப்படின்னு சொல்லிதான் நமக்கு ஆண்டவர் ஜெபத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ ஆண்டவர் இந்த தேவனுடைய சித்தத்தை செய்யாத ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நோவா காலத்துல வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்க, எல்லாரும் ஒண்ணு கூடி என்ன பண்ணாங்க, நம்ம ஒரு பெரிய கட்டடத்தை எழுப்புவோம், வான அளவுக்கு என்ன பண்ணுவோம், மேலே எழுப்புவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அவங்களா யோசனை பண்ணாங்க. அவங்களா என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பிரியமா அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நடத்துனாங்க. ஆனா அது நடந்துச்சா? ஆதியாகமம் 11ஆம் அதிகாரத்துல படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது நடக்கல. ஏன்னா அது தேவனுடைய சித்தம் இல்லை. அதனால அவரே என்ன பண்ணாரு, அதை குழப்பி விட்டார் இல்லையா? அவங்க வேற வேற பாஷைகள் அன்னைக்கு தான் உருவானது. பாஷைகள் உருவானதோடைய வரலாறே அதுதான். அன்னைக்கு தான் வேற வேற பாஷைகள்லாம் உருவானது. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, குழம்பி போய் அவங்க செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய முடியல. கர்த்தருக்கு சித்தமா இருந்திருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும், நிச்சயமா அது நடந்தேறி இருக்கும். அது அவருக்கு சித்தமா இல்லாதனால அது என்ன ஆயிடுச்சு, அது பாதியிலே நின்றுச்சு. அப்போ அவருடைய சித்தம் என்னது அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு காரியங்களையும் கேட்டு தான் செய்யணும். ஆண்டவரே இது உமக்கு சித்தமா, எல்லாமே நம்ம அதுல பழக்கம் இல்லாட்டியும் கூட நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்மளை இனி வருகிற நாட்கள்ல பழக்கிக்கணும். ஏன்னா அவருடைய சித்தம் செய்யாம நம்ம என்ன பண்ண முடியாது, பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. ஏன்னா இப்போ வந்து தேவனுடைய சித்தம் ஒண்ணு இருக்கு, அவருடைய நீதின்னு சொல்லி இன்னொன்று இருக்கு. அப்போ அவருடைய சித்தத்தை மட்டும் செஞ்சுட்டா பரலோகம் போயிடலாமா? அப்படி கிடையாது. அவருடைய சித்தம் என்னன்னா எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு வரணும், எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு வரணுங்கிறது தேவனுடைய சித்தம். ஆனா எல்லாரும் அப்படி போயிட முடியுமா? இல்ல. ஏன்னா அவருடைய நீதின்னு ஒண்ணு இருக்கு. அவருடைய நீதிக்கு முன்பாக நம்ம சரியா இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், பரலோக ராஜ்யத்துக்கு போகலாம். அதற்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால அவருடைய சித்தம் செய்யறவர்களா நம்ம இருக்கலாம். இப்போ நமக்கு ஆண்டவர் வந்து நம்மளோட சித்தத்தை செஞ்சா நமக்கு அவர் என்ன தர்றாரு, அவருடைய சித்தத்தை செய்யும் போது அவருடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிங்கன்றார் இல்லையா? அதே போல அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நமக்கு என்ன செய்யறாரு, அறியாததும் எட்டாததுமான காரியங்களை நமக்கு என்ன பண்றாரு, பெரிய காரியங்கள், பெரிய காரியங்களை என்ன பண்றாராம், அறிவிக்கிறார்.
பெரிய காரியம்.
சரி, அது பெரிய காரியம் என்ன, அந்த அறியாதது என்ன, அந்த எட்ட நமக்கு வந்து இந்த பூமியில பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு இருக்குன்றாங்க. அப்ப நம்ம கொஞ்சம் கத்துக்கிட்டு வச்சு என்ன பண்றோம், ஐயோ நான் வந்து என்னது பெரிய ஆளு, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்துல நம்ம இருக்கோம். ஆனா இல்ல, ஏன்னா இந்த உலகத்திலேயே கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கு. அப்போ பிதாவின் காரியங்கள், அவருடைய சித்தங்கள் இன்னும் ஏராளமா இருக்கு. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், கற்றுக்கொள்ளணும். அப்போ இந்த உலகத்துல இருக்கிற அறிவிலையும் மேன்மையிலையும் இங்க இருக்கிற புகழ்ச்சியிலையும் நம்ம இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, இங்க புகழ்ச்சியில இல்ல, இங்க மேன்மையில நான் இல்ல அப்படின்னு சொல்ல நம்ம என்ன பண்ண வேண்டாம், ஒரு நாளும் கவலைப்பட வேண்டாம்.
மற்றவர்களுக்கு ஒருவேளை ஆண்டவர் அவங்களுக்கு என்ன பண்ணுவாரு, அந்த புகழ்ச்சியை அவர் கொடுத்துருக்கலாம். நமக்கு அதை கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நமக்கு புகழ்ச்சி நமக்கு மேன்மைலாம் எங்க இருக்கு? பரலோக ராஜ்யத்துல. அல்லேலூயா சொல்லுங்க எல்லாரும். நமக்கு நம்மளுடைய எல்லாமே எங்க இருக்கு? பரலோக ராஜ்யத்துல தான் இருக்கு. நம்மளுடைய எல்லா நோக்கமும் அங்கதான் இருக்கணும். அதனாலதான் அவரை நோக்கி நம்ம பார்க்கிறோம். பிதாவை நோக்கி பார்க்கும்போது நம்ம எங்க போவோம்? அந்த பரலோக ராஜ்யத்துக்காக நம்ம என்ன பண்ணலாம்? அவருடைய சித்தத்தை செய்கிறவங்களா நம்ம வாழ முடியும். அதனால நீங்க ஒரு நாளும் நம்ம இந்த பூமியை குறித்து நம்ம ஒரு நாளும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் நிச்சயமா நம்ம என்ன பண்ணுவாரு? அந்த இடத்துல நம்மளை உயர்த்துவாரு. எப்படி பிதாவானவருடைய வலது பாரிசத்துல இயேசு கிறிஸ்து இருக்கிறாரோ அதே போல நம்மளே என்ன பண்ணுவார் ஆண்டவர்? அவருடைய பக்கத்துல நம்மளை உன்னதத்துல அவருடைய அருகில நம்மளை உட்கார வைக்க போறாரு. அவ்வளோ பெரிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப நமக்கு அப்பாவா அவர் கிடைச்சதுல நம்ம என்ன பண்ணிருக்கோம்? பெரிய பாக்கியம் செய்திருக்கிறோம். இந்த பார்த்தலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். இந்த பார்த்தலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். சரி, அப்போ ஆண்டவருடைய அந்த கிருபைக்காக நம்ம என்ன பண்ணணும்?
அல்லேலூயா.
ஆண்டவரை நன்றியோடு ஒவ்வொரு நாளும் நம்ம துதிக்கணும். அதே போல அந்த அறியாததும் எட்டாததுமான அந்த காரியம் என்ன ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறாருன்னா நித்திய ஜீவன். லேலுயா லேலுயா சொல்லுங்க. அந்த நமக்கு அறியாதது, நமக்கு எட்டாதது, நம்ம இந்த வானத்தை கூட நம்ம என்ன பண்ண முடியாது, தொட முடியாது. வானத்தை நம்ம கண்களால நம்ம வானத்தை தொடுறோம், ஆனா கைகளால தொட முடியுமா? தொட முடியாது. ஆனா நம்ம கைகளால தொடக்கூடிய ஒரு நாள் என்ன பண்ண போகுது? வரப்போகுது. அந்த நாளுக்காக நம்ம என்ன பண்ணணும்? இந்த நாளிலிருந்தே அவரை நோக்கி நாம் கூப்பிடணும். ஒவ்வொரு நாளும் நீங்க உங்க மனசுல வச்சுக்க வேண்டியது என்னன்னா அவரை நோக்கி கூப்பிடணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பதாக ஒரு முன்மாதிரியாக அவருடைய அடிச்சுவடுகளை நமக்கு என்ன பண்ணியிருக்காரு? காண்பிச்சு கொடுத்திருக்காரு. அதை பார்த்து நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் நம்ம நடக்கும்போது நிச்சயமாய் நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த அறியாததும் எட்டாததுமான அந்த பெரிய காரியங்கள் நம்ம என்ன பண்ணுவோம்? நிச்சயமாய் நம்ம சென்றடைய முடியும். அது மட்டும் இல்ல, நம்ம வந்து அவரை நோக்கி இன்னைக்கு கூப்பிடுறோம் இல்லையா? நாளைக்கு அவர் என்ன பண்ணுவாரு? நம்மை நோக்கி கூப்பிடுவார். வா என் மகளே, என்னுடைய ராஜ்யத்தில் பிரவேசின்னு சொல்லி என்ன பண்ணுவாரு?
அல்லேலூயா.
அவரு கூப்பிடுவார். இன்னைக்கு நீங்க கூப்பிட்டாதான் நாளைக்கு அவர் உங்களையே கூப்பிடுவார். நீங்க இன்னைக்கு அவருடைய சமூகத்துல உட்கார்ந்து நீங்க அவரை கூப்பிட மறந்துட்டீங்க, கூப்பிடல அப்படின்னா நாளைக்கு அவர் கண்டிப்பா அறியேன் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த ஒரு வார்த்தையை நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம காதுல கேட்கக்கூடாது. வா மகளே, என் பிரியமானவளே, என் பிரியமே, என் ரூபவதியே, வா அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணணும்? நம்மளை அழைக்கணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஆண்டவரை நோக்கி கூப்பிடணுங்கிறத உங்க மனசுல வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, நம்ம அக்கிரம சிந்தை கொண்டிருந்தோம் அப்படின்னா அவருடைய சித்தத்தை நம்ம செய்ய முடியாது. நம்முடைய சிந்தையில என்ன பண்ணணும்? நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், ஊழியம் செய்யலாம், ஆத்துமாக்களை அறுவடை பண்ணலாம், எல்லாமே பண்ணாலும் நம்மளுடைய ஆத்துமாவை இழந்துட்டோம்னா அதனால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாம போயிடும். அதனால நம்மளுடைய சிந்தை என்ன பண்ணணும்? பரிசுத்தமா இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் செக் பண்ணிட்டே இருங்க. நான் இன்னைக்கு என்ன தவறு செஞ்சேன், இன்னைக்கு என்ன பாவம் செஞ்சேன், ஏதாவது பாவம் செஞ்சுட்டேனா, கண்ணுல ஏதாவது பாவம் செஞ்சுட்டேனா, நினைவுல செஞ்சுட்டேனா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம மனுஷங்க தான், ஏதாவது என்ன பண்ணுவோம், ஏதாவது சின்ன சின்ன குறைகள் குற்றங்கள் கண்டிப்பா மனுஷங்க செய்ய தான் செய்வாங்க. ஆனா அதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும்? அந்த தூசியை உதறி விட்டுட்டு போற மாதிரி என்ன பண்ணணும்? நம்ம அதுல இருந்து வந்துடணும். அதுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணக்கூடாது? விழுந்து கிடக்கக்கூடாது. அதுல இருந்து நம்ம வெளியில வரணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் நீங்க செக் பண்ணுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம நிச்சயமா என்ன பண்ண முடியும்? பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள அது ஒரு சிறந்த வழி. அடுத்து பாருங்க, உங்களுக்கு கடைசியா என்ன சொல்றேன்னா, நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது சிந்தனையின் சுத்தம் தேவனுடைய சித்தம். என்னது சொல்லுங்க? சிந்தனையில் சுத்தம் தேவனுடைய சித்தம். எப்பவுமே இதை நம்ம என்ன பண்ணணும்? ஃபாலோ பண்ணணும். அடுத்ததா, இந்த நாள்ல நம்ம கூப்பிட்டோம்னா அந்த நாள்ல நம்ம என்ன பண்ணுவோம்? பிழைப்போம். சொல்லுங்க, இந்த நாளில் கூப்பிட்டால் அந்த நாளில் பிழைப்போம். சித்தம் போல உம் வழிதனிலே நான் சிறு பிள்ளை நடத்திடுமே. சித்தம் போல உம் வழிதனிலே நான் சிறு பிள்ளை நடத்திடுமே. ஆராதனை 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 உமக்கே. துதி மகிமை துதி மகிமை ஐயா துதி மகிமை உமக்கே. நாங்கள் கூடி ஜெபிக்கும் போதெல்லாம் எங்கள் நடுவிலே வருபவரே, உம்மை என்ன சொல்லி பாடுவோம். அல்லேலூயா.